Hello friends, welcome to our channel. நம்ம சேனல்ல போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்து சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸை பார்க்கலாம். முதல் கேள்வி, இந்திய அரசியல் சட்டத்தை திருத்தம் செய்யும் வழிமுறை எதில் காணப்படுகிறது? ஆப்ஷன் ஏ முன்னூத்தி அறுபத்தி எட்டாவது சரத்து, ஆப்ஷன் பி முன்னூத்தி நாற்பத்தி எட்டாவது சரத்து, ஆப்ஷன் சி முன்னூத்தி ஐம்பத்தி எட்டாவது சரத்து, ஆப்ஷன் டி முன்னூத்தி இருபத்தி எட்டாவது சரத்து. இந்திய அரசியல் சட்டத்தை திருத்தம் செய்யும் வழிமுறை எதில் காணப்படுகிறது? சரியான பதில் ஆப்ஷன் ஏ முன்னூத்தி அறுபத்தி எட்டாவது சரத்து. இரண்டாவது கேள்வி, இந்திய பாராளுமன்றத்தில் பூஜ்ஜியம் நேரம் அதாவது ஜீரோ ஹவர் என்றால் என்ன? ஆப்ஷன் ஏ கேள்வி நேரம், ஆப்ஷன் பி பதில் நேரம், ஆப்ஷன் சி உணவு நேரம், ஆப்ஷன் டி அமைதி அனுசரிக்கும் நேரம். இந்திய பாராளுமன்றத்தில் பூஜ்ஜியம் நேரம் அதாவது ஜீரோ ஹவர் என்றால் என்ன? சரியான விடை ஆப்ஷன் ஏ கேள்வி நேரம். மூன்றாவது கேள்வி, எந்த நாட்டில் தொகுக்கப்பட்ட சட்டங்கள் அதிக அளவில் நடைமுறையில் உள்ளன? Option A Japan, option B America, option C China, option D India. எந்த நாட்டில் தொகுக்கப்பட்ட சட்டங்கள் அதிக அளவில் நடைமுறையில் உள்ளன? சரியான விடை ஆப்ஷன் டி இந்தியா. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இந்திய நாட்டின் குடியரசுத் தலைவர் பதவி எவ்வளவு காலத்திற்கு காலியாக இருக்கலாம்? ஆப்ஷன் ஏ ஆறு மாதங்கள், ஆப்ஷன் பி மூன்று மாதங்கள், ஆப்ஷன் சி ஒரு வருடம், ஆப்ஷன் டி நான்கு மாதங்கள். இந்திய நாட்டின் குடியரசுத் தலைவர் பதவி எவ்வளவு காலத்திற்கு காலியாக இருக்கலாம்? சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆறு மாதங்கள்.